வணக்கங்க. நாம் இன்னைக்கு எந்திரம் மற்றும் மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். எந்திரத்தோடு சேர்ந்து ஜபிக்கின்ற மந்திரங்கள் அதர்வண மார்க்கத்தை சார்ந்ததா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நான் சௌந்தர்ய லஹரி மந்திரம் பதிவிட்டதுக்கு அப்புறமா என்னுடைய நண்பர்கள் சில பேர் என்கிட்ட சந்தேகம் கேட்டிருந்தாங்க. அதாவது எந்திரத்தோடு சேர்ந்து இந்த மந்திரங்களை பதிவிடுறீங்களே, இது அதர்வண மார்க்கத்தை சார்ந்ததா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இல்லைங்க, எல்லா எந்திரமும் மந்திரமும் வந்து அதர்வண வேதத்தை சார்ந்தது கிடையாது. இது வந்து தாந்திரீக மார்க்கத்தை சார்ந்தது. இந்த சௌந்தர்ய லஹரி அப்படிங்கிறது தாந்திரீக மார்க்கத்தை சார்ந்தது. நம்ம வீட்டில் குத்து விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அது கூட ஒரு வகையான தாந்திரிகம் தான். அதில் மகாலட்சுமியையோ தேவியோ நம்ம ஆவாகிச்சு அதை வழிபடுறோம். நம்ம வீட்டில் ஸ்ரீசக்கரம் வந்து நம்ம வச்சு வழிபடுறோம், அதுவும் ஒரு வகையான தாந்திரிகம் தான். அதனால் நாம் சௌந்தர்ய லஹரி ஸ்லோகங்களை ஜபிக்கிறது எந்த விதமான தவறும் இல்லை. இது ஒரு தாந்திரிகம் தான். தாந்திரிகம் அப்படிங்கிறது பிரபஞ்ச ஆற்றலை நமக்கு எளிய வழியில் அதிகமாக கவர ஒரு வழிதான். எந்திரத்தோடு சேர்ந்து மந்திரங்களை ஜபிக்கும்போது நம்ம உடலில் பிரபஞ்ச சக்தி அதிகமாகும். அதனால தான் நாம் இந்த ஸ்லோகங்களை ஜபிக்கும்போது நம்மளுடைய ஆதார சக்கரங்கள் இயங்குது, நம்ம கேட்குறது உடனே நமக்கு கிடைக்குது. இதில் ஒரு பிரத்யேகதை உண்டுங்க. இந்த ஆதார சக்கரங்கள் வந்து நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பன்னெண்டு நாளும் ஐம்பத்தி ஐந்து நாள் அந்த மாதிரி அந்த நேரத்தில் நல்லா இயங்கும். அதுக்கப்புறமா வந்து ஆதார சக்கரங்களை நம்ம நல்லா இயக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக சக்கர தியானம், அதாவது ஆறு ஏழு ஆதார சக்கரங்களுக்கும் நம்ம வந்து தியானம் பண்ணணும். அதே மாதிரி மெடிடேஷன் பண்ணணும். இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா அது நல்லதாக இயங்கும். இப்போ நாம் இந்த சௌந்தர்ய லஹரி எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த சௌந்தர்ய லஹரியை நமக்கு கொடுத்தவர் வந்து ஆதி சங்கராச்சாரியார். இந்த ஆதி சங்கராச்சாரியார் முதல்ல வந்து சிவபக்தராக இருந்தார். அவர் சக்தியை வழிபடலை, அவர் சிவனை மட்டுமே வழிபடுறாரு. ஒரு நாள் அவர் கைலாசத்துக்கு சிவனை தரிசிக்கிறதுக்காக போகிறாரு. அப்படி தரிசிக்கிறதுக்காக போகும்போது அவருக்கு கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்படுது. கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்பட்ட உடனே அவர் மயங்கி விழுந்துடுறாரு. மயங்கி விழுந்த உடனே ஒரு சிறிய குழந்தை அங்கே வர்றாங்க. அவங்க வந்து அந்த மயக்கத்தை போக்குவிக்கிறாங்க தண்ணீரை தெளித்து. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து நடந்து பார்க்குறாரு, அப்பவும் மயங்கி விழுறாரு. அப்பவும் அந்த சின்ன குழந்தை வந்து மயக்கத்தை தெளிவிக்கிறாங்க நீர் தெளித்து. மூன்றாவது முறையும் அவர் போகிறாரு. மூன்றாவது முறையும் அவர் மயங்கி விழுறாரு. அப்பவும் அந்த சிறிய குழந்தை வந்து மயக்கத்தை தண்ணீர் தெளித்து தெளிவிக்கிறாங்க. இந்த முறை அவங்க கேட்குறாங்க, நீங்கள் உங்களுக்கு நடக்க முடியலையா, உங்கள் உடம்புல சக்தி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ஆமாம், என் உடம்புல சக்தி இல்லை, என்னால் எழுந்திருத்து நடக்கக்கூட முடியலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே, உங்களுக்கு சிவன் மட்டும்தானே வேணும், சக்தி வேண்டாம் தானே அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய தவறை உணர்ந்து வருந்தி கண்ணீர் மல்க அழுதுகிட்டே அவர் ஒரு மந்திரத்தை பாடுறாரு. அதுதான் தேவி அபராத க்ஷமாபண ஸ்தோத்திரம்.
இதுதான் வந்து அந்த மந்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை வழிபடும் போது தேவி பிரத்யக்ஷமாகறாங்க. பிரத்யக்ஷமாகும்போது தேவியுடைய அழகை அவர் பார்க்குறாரு. தேவியோட பக்தராகவே அவர் மாறிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் கைலாசத்துக்கு போகும்போது அங்கே கைலாசத்தினுடைய சுவர்களில் ஸ்லோகங்கள் எழுதியிருக்கு. இவர் ஒன்று ஒன்றா வாசிச்சுட்டு வராரு. முதல் ஸ்லோகத்திலேருந்து அவர் வாசிச்சுட்டு வரும்போது நாற்பத்தி ஒன்று ஸ்லோகங்கள் வரைக்கும் அவர் படித்து முடிக்கிறாரு. இதுதான் ஆனந்த லகரி. ஆனால் சிவன் பிள்ளையாரை அழைத்து பின்னாடி இருந்த அந்த ஸ்லோகங்களை அழிக்க சொல்றாரு. அப்படி கணபதி அவர் எல்லாத்தையுமே அழிச்சிடுறாரு. நாற்பத்தி இரண்டு வரைக்கும் அழிச்சிடுறாரு. அப்போ சங்கராச்சாரியாருக்கு ஒரு சிறிய வருத்தம். அவர் சிவன்கிட்ட கோரிக்கை வைக்கிறாரு. அதாவது நாற்பத்தி ஒன்று வரைக்கும் நான் படிச்சுட்டேன், ஆனால் மீதி என்ன இருந்தது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அப்போ சிவன் சொல்றாரு, இது எல்லாமே ஸ்ரீசக்கரம் மற்றும் பிரபஞ்ச ரகசியம். அதனால் இது வந்து எல்லாமே பூமிக்கு போய் சேர்றது நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் இதை அழிக்க சொன்னேன். ஆனால் இந்த ஞானத்தை நான் உனக்கு வழங்குறேன், அதனால் நீயே மீதி நூறு ஸ்லோகங்கள் வர எழுதிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஞானத்தை வழங்குறாரு. அதுக்கு அப்புறமா சங்கராச்சாரியார் நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூறு வரைக்கும் தேவியோட வர்ணனை, அதாவது அங்க வர்ணனை அங்கே சொல்கிறாரு. தேவியுடைய கற்பின் மகிமை, தேவியுடைய குரலின் மகிமை, அப்படி அங்க வர்ணனை ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு ஸ்லோகமுமே வந்து அவ்வளோ கவிதை நடையில் அவர் எழுதியிருப்பார். இப்படிப்பட்ட அருமையான ஸ்லோகத்தை நாம் எந்திரத்தோட ஜபிக்கிறதுல எந்த தவறும் இல்லைங்க. ஏன் அப்படின்னா இந்த மந்திரத்தில் எல்லா விதமான பயன்களும் இருக்குது. நமக்கு ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னாலும் காரிய சித்தி, சத்ரு நாசம், நவகிரக தோஷ நிவர்த்தி, பாலாரிஷ்டம், இப்படி எல்லாமே அதில் இருக்குது. அதனால் இதை ஜபிக்கிறது தவறில்லைங்க. ஆனால் இந்த மந்திரங்கள் எல்லாமே நாம் சமாதானமாக இருக்கும்போது ஜபிக்கக்கூடிய ஒரு வகையான மந்திரங்கள். அதாவது நம்ம ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம ஜபிக்கக்கூடிய மந்திரங்கள். ஆனால் நாம் இப்போது வீட்டில் சாதாரண பூஜை பண்ணுறோம் இல்லையா, எல்லாராலையும் இந்த வழிபாடு பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இந்த வழிபாடுக்கு நிவேத்தியம் வந்து தனியாக நம்ம தயார் பண்ணணும். அதே மாதிரி எந்திரம் வந்து நம்ம போடணும். அப்போது ஒரு நாள் ஆயிரம் தடவை நம்ம ஜெபிக்கணும். இந்த ஆயிரம் தடவை ஜெபிக்கிறதுக்கு சில பேரால் கீழே உட்கார முடியாது, சில பேரால் நேரம் இருக்காது, வேலைக்கு போகணும். இந்த மாதிரி நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த மந்திரங்கள் வந்து ரொம்ப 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 அபூர்வமாகவே ஜெபிக்கப்படுது. ஆனால் ரொம்ப பலனளிக்கக்கூடிய ஒரு மந்திரம். இப்போது சாதாரண நாட்களில் நம்ம வந்து விளக்கேற்றி வழிபடுறோம் இல்லையா, அப்படி வழிபடும்போது நாம் வந்து ஐஸ்வர்யத்துக்கோ வளத்துக்கோ அந்த பூஜையை பண்ணுறோம். ஆனால் நம்ம ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கோம். அப்போ தான் இங்கே அதர்வண மந்திரம் வருது.
அதாவது பொதுவாக உக்ர தெய்வ மந்திரங்கள் எல்லாமே பெரும்பாலும் அதர்வண மார்க்கத்திலிருந்து வந்தவை இல்லையா? அப்போ இந்த அதர்வண மந்திரங்களை ஏன் வந்து ஜபிக்கிறாங்க அப்படி இப்போ தாந்திரீகத்துலேயே எல்லாமே இருக்கே, அப்போ ஏன் வந்து நம்ம அதர்வணத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க? உக்ர தெய்வ வழிபாட்டுக்கு நம்ம ஏன் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு விஷயம் இருக்குங்க, நம்ம வீட்டில் இப்போ நம்ம லக்ஷ்மி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீட்டையும் நம்மளுடைய சுற்றுப்புறத்தையும் நம்ம கண்டிப்பாக தூய்மையாக வச்சுக்கணும். ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு எதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த எதிரி முதல்ல டார்கெட் பண்ணுறது உங்களுடைய ஆரோக்கியத்தை தான் இருக்கும். அதாவது உங்கள் வீடு சுத்தமாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி வீட்டின் வெளிப்புறத்தில் உள்ள தூய்மையை வந்து அவங்க இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இது ரெண்டும் செஞ்சால் வந்து அங்கே வருமானம் தடைபடும். அதாவது லக்ஷ்மி தேவி அங்கே வரமாட்டாள். அதனால அங்கே தானாகவே ஒரு நெகட்டிவிட்டி கிரியேட் ஆகும், ஒரு எதிர்மறை சக்தி நமக்கு கிரியேட் ஆகும். இதுதான். அதாவது அது மந்திரமாக இருந்தாலும் தந்திரமாக இருந்தாலும் எந்திரமாக இருந்தாலும் மனித யுக்தியாக இருந்தாலும் ஒரு எதிரி நம்மளை அழிக்க வரும்போது முதல்ல நம்மளுடைய உடல் நலம், அதுக்கப்புறமா மனநலம். அந்த மனநலம் அப்படிங்கிறது அது எப்படி வந்து அவங்க நமக்கு நெருக்கடி கொடுப்பாங்க அப்படின்னா வருமானம் தடைபடுதல், மேலும் தொடர்ந்து துன்பங்கள் கொடுத்தல். இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய குண்டலினி சக்தி பாதிக்கப்படும். அப்போது எதிர்மறை சக்திகள் நம்மளை ரொம்ப வந்து அதனுடைய ஆதிக்கத்தில் வைப்பதற்கு அதற்கு உதவியாக இருக்கும். இந்த எதிர்மறை சக்திகள் அப்படிங்கிறது நான் வந்து அதர்வண வேதத்தில் உள்ளதோ இல்லை அப்படின்னா ஸ்பிரிச்சுவாலிட்டியோ இல்லை சொல்லலை. இப்போ இந்த எதிர்மறை சக்திகள் அப்படிங்கிறது இப்போ நம்மளுடைய எதிரிகள் வந்து நம்மளை வந்து கோவப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? நம்ம கூட இருக்கிறவங்களே சிலப்போ நம்மளை கோவப்படுத்தி பார்ப்பாங்க. அது எல்லாமே ஒரு வகையான நெகட்டிவ் வைப்ரேஷன் தானே. அப்போது நம்மளுடைய உடம்புல குண்டலினி சரியாக வேலை பண்ணல அப்படின்னா நம்ம தேவையில்லாமல் கோவப்படுவோம். அப்போ நம்மளை டென்ஷன் ஆக்கி அதில் வந்து அதில் அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அதனாலேயே அவங்க வந்து செய்வாங்க. இப்போது எதிரிகள் இந்த அளவில் நின்றுட்டாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நம்மளை கோபப்படுத்தி பார்க்குறாங்கன்னா நம்ம ஒரு தியானம் பண்ணிட்டு அந்த இடத்துல நின்னலாம். ஆனால் ஒரு இடத்துல நம்மளுடைய கேரக்டரை வந்து இல்லாமல் பண்ணுவாங்க. அதாவது நமக்கு ஒரு வேலையோ ஒரு பொருளோ நமக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நம்மளுடைய பெயரை வந்து அங்கே டேமேஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, சில இடங்கள்ல இன்னும் உயிருக்கு கூட ஊறு விளைவிக்கக்கூடிய அளவுக்கு துன்பத்தை கொடுப்பாங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அதாவது சாகவும் முடியாமல் வாழவும் முடியாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க இல்லையா? அப்போது நம்மளை விட எதிரி ரொம்ப பலவானாக இருக்கும்போது நம்மளால் எதுவுமே செய்யாத போது நம்ம இந்த உக்ர தெய்வ வழிபாட்டுக்கு நம்ம போகிறோம். அந்த உக்ர தெய்வ வழிபாட்டுக்கு போகும்போது உள்ள பலன் என்ன அப்படின்னா நமக்கு ஆத்ம பலன் கிடைக்கும். இப்போ ஏன் நம்ம உக்ர தெய்வ வழிபாட்டுக்கு போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த சுற்றுப்புற தூய்மை வந்து நமக்கு குறையும் போது அங்கே லக்ஷ்மி வாசமும் குலதெய்வ வாசமும் கண்டிப்பாக வராது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த அதர்வண வேதத்தில் வந்து உள்ள ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, அது நல்லதுக்கும் அதுதான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும், கெட்டதுக்கும் அந்த மந்திரங்களை தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நல்லவைக்கும் அதை நாம் பயன்படுத்தலாம், கெட்டவைக்கும் நாம் பயன்படுத்தலாம். நல்ல சக்தியை வைத்து அவங்க வந்து கெடுதல் செய்யலாம், தீய சக்தியை வைத்தும் கெடுதல் செய்யலாம், அதாவது எதிரி நாசத்தை செய்யலாம். அதுதான் அதர்வண மந்திரத்தோட பலன். ஆனால் அதை நம்ம வீட்டில் செய்ய முடியாதுங்க. இதுக்கு தான் அந்த மாந்திரிகள் இருக்கிறாங்க. அந்த மாந்திரிகர்கள் வந்து பெரும்பாலும் ஸ்மசானத்தில் போய் பலி கொடுக்குற பூஜை தான் பண்ணுவாங்க. அதுதான் வந்து சீக்கிரமாக பலன் தரக்கூடியதாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த பிரத்யங்கரா தேவி, பகலாமுகி, இந்த மாதிரி உட்கிற தெய்வங்கள்லாம் இருக்காங்க, நரசிம்ஹர். ஆனால் இந்த இடத்துல நமக்கு வந்து பொருள் செலவு அதிகமாக இருக்கும். நம்மளுடைய எதிரிக்கு கண்டிப்பாக தெரியும், நமக்கு வருமானம் வந்துவிட்டால் நம்ம வந்து அதை முடக்கிடுவோம். அதனால் அவங்க முதல்ல முடக்கிறது நம்மளுடைய வருமானத்தை தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அதர்வணம் மந்திரங்கள் ஜெபித்த அந்த தகட்டை நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது புதைச்சி வச்சுருவாங்க, வாசல்லையோ வீட்டு சைடில் எங்கேயாவது புதைச்சி வச்சுருவாங்க. ஆனால் அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, நம்மளுடைய உறவினர்களிடையே நம்மளுடைய நண்பர்களிடையே நமக்கு தொடர்ந்து பிரச்சனை, நமக்கு வருமான பிரச்சனை, எல்லா விதமாகவும் நமக்கு துன்பங்களை தரும் இந்த விதமான மந்திரங்கள். அப்போ நமக்கு இந்த துர்கா மந்திரம்லாம் இருக்குது. அந்த துர்கா மந்திரங்கள், இந்த நவாரண மந்திரம், இதெல்லாம் வந்து நம்ம விதிமுறைப்படி செஞ்சால் ரொம்ப பலன் கொடுக்கும். கரன்யாசம் அங்கன்யாசம் செய்து அதை வந்து மினிமம் ஒரு நாள் பத்து தடவை பதினொன்று தடவை நம்ம வந்து அந்த பதினொன்று மாலை, பதினொன்று தடவைங்கிறது நான் வந்து எண்ணிக்கையை சொல்லுங்க, அந்த மாலையை சொல்கிறேன். குறைந்தது நம்ம ஒரு மூணுலேருந்து நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பலனை தரும் நமக்கு. இது வந்து நமக்கு ஆத்ம பலத்தை அளிக்கும். அதாவது இந்த எதிரி நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கும்போது உடஞ்சு போயிடுவோம் நம்ம சில சமயத்தில் வந்து. அப்போ அந்த எதிரி என்ன நமக்கு எதிராக என்ன நீக்கங்களை செய்கிறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு தெளிவையும் கொடுக்கும், அதை எதுக்குறதுக்குள்ள ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். இல்லைன்னா நம்ம அந்த தைரியமே நமக்கு வராது. நம்ம வந்து பயந்து தான் இருப்போம், குழப்பத்தில் இருப்போம், என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமல். இப்போ நாம் வந்து நம்மளோட தகர்ந்து போயிடுவோம். நம்மளை பற்றிய இல்லாத வதந்திகள் வரும்போது தகர்ந்து போயிடுவோம் இல்லையா? இதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து தரும். எல்லா இழப்பையும் இழக்க ஒரு இழப்பையும் நம்ம வந்து தாங்கிக்க முடியாது. ஆனால் அந்த மினிமம் அந்த ஆற்றலை தரும் நமக்கு வந்து இந்த மந்திரங்கள், உக்ர தெய்வ மந்திரங்கள் வந்து நமக்கு ஆன்ம வலிமையை தரும். இப்போ நம்ம துர்கா தேவியை எடுத்துக்கலாம். நம்ம துர்கா தேவி அவங்க வந்து எல்லா ஆண் கடவுள்கள், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்திரன், கந்தன், இந்த மாதிரி எல்லா தெய்வங்கள் கிட்ட இருந்தும் வந்த சக்தியில இருந்து தான் உருவாகுறாங்க. அப்படி பதினெட்டு திருக்கைகளோட ரொம்ப மகாலட்சுமியோட தேஜஸோட அழகான ரொம்ப உக்ரமா சிம்ஹாரூடையா மதுக்கிண்ணமும் கையில் ஏந்தி மதுவை அருந்தி உன்மத்த நிலையில ரொம்ப அழகான ஜோதி ரூபமா அவங்க வந்து உருவெடுக்கிறாங்க.
தேவர்கள் மேலே உள்ள இரக்கத்தினால தேவி சப்தமாக சிரிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பிரம்மா விஷ்ணு சிவனால கூட எதுவுமே பண்ண முடியலையே மகிஷாசுரனை அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இந்த சிரிப்பு சப்தத்தை மகிஷாசுரன் கேட்குறான். கேட்ட உடனே ஒரு தூதனை அனுப்பி பார்க்க சொல்கிறான். தூதன் வந்து பார்த்து விட்டு மகிஷாசுரனுக்கு தகவலை கொடுக்கின்றான். அதாவது என்ன சொல்கின்றான் அப்படின்னா, இந்த இடத்துல இளம்பெண் பதினெட்டு கைகளை உடையவளாக இருக்கிறாள். பதினெட்டு கைகளிலும் பதினெட்டு விதமான ஆயுதங்களை தரித்திருக்கிறாள். ரொம்ப அழகான பெண். தேவஸ்திரீயா அப்சர ஸ்திரீயா இல்லை மனுஷ ஸ்திரீயா அப்படின்னே தெரியல. சிம்ஹாரூடையாக இருக்கிறாள். எப்பொழுதும் மதுக்கிண்ணத்தை கையில் ஏந்தி அதை அருந்திய நிலையில் உன்மத்த நிலையில் இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மறுபடியும் இவர் தன்னுடைய மந்திர சபையில் இருந்து ஒரு ஆளை அனுப்புகிறாரு, தூது அனுப்புகிறாரு. ஏன் அப்படின்னா இந்த வர்ணனையிலேயே மகிஷாசுரன் கவர்ந்திழுக்கப்படுகிறான். அதனால் எனக்கு அந்த பெண் கிடைத்தால் நன்றாக இருக்கும், அதனால் போய் கேட்டுட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ இவர் போய் அங்கே சொல்கிறாரு, பெண்ணே, மூன்று உலகத்திற்கும் அதிபதியான மகிஷாசுரன் உன்னைய வந்து பட்ட மகிஷி ஆக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அதனால் அவருடைய இச்சைக்கு நீ இணங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். நிறைய ஆசை வார்த்தைகளை சொல்லி கேட்குறான். அதாவது நீ விருப்பப்பட்டபடியே இந்த உலகத்தை அவர் வழி நடத்துவார். அதனால் யாரும் இல்லாமல் தனியாக இருக்கிற நீ இந்த உலகத்தில் வந்து ரொம்ப சக்திசாலியாக இருக்கிற மகிஷாசுரனை வந்து நீ கணவராக ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் தேவி வந்து ரொம்ப அந்த இடத்துல கோபமாக பேசுகிறாங்க. அதாவது நீ இத்தனையும் நேரம் சமாதானமாக பேசியதால் மட்டும்தான் நான் உன்னை எதுவுமே பண்ணலை. ஏன் அப்படின்னா நீ இரக்கத்திற்கு அருகதை உடையவன் இல்லை. ஆனால் என்கிட்ட நயமாக பேசாதது எனக்கு வந்து ரொம்ப கோபத்தை தரும். ஆனால் நீ நயமாக பேசியிருக்க, அதனால் நான் உன்னை விட்டுடுறேன். ஆனால் உங்களுக்கு உயிர் வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து போயிருங்க. நான் யார், எதுக்காக பிறந்திருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நான் பார்ப்பதற்குத்தான் பெண், ஆனால் ஆணுடைய சுபாவம். அதனால் உயிர் மேல் ஆசை இருந்தால் சொர்க்கத்தையும் அவிர்வாகத்தையும் தேவர்களுக்கே விட்டு கொடுத்து பாதாள லோகத்திற்கு சென்று விடுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு உயிர் உங்கள் கையில் இல்லை அப்படின்னு சொல்லி எச்சரித்து அனுப்புகிறாங்க. இவ்வளவும் தேவி தெளிவாக சொல்லியிருக்கிற போதும் அங்கே சென்று இவன் சொன்னதுக்கு அப்புறமா மந்திரி சபையில் பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது தாம்ரன் அப்படிங்கிற ஒரு மந்திரி பேசுகிறாரு. ஒவ்வொரு மந்திரியும் ஒவ்வொரு இதை சொல்கிறாங்க. அப்போ ஒரு மந்திரி சொல்கிறாரு, இல்லை இல்லை அந்த பெண் உங்கள் மேலே ஆசையாக இருக்கிறா, அதனால தான் அப்படிலாம் பேசுகிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு மந்திரியான தாம்ரன் சொல்கிறாரு, அந்த பெண் தனியாக இருக்கிறா, அப்பா யாருன்னு தெரியல, அதாவது கணவன் யாருன்னு தெரியல, ஊர் என்னன்னு தெரியல, பேர் என்னன்னு தெரியல, பதினெட்டு கை இருக்குது, எப்பவுமே மதுவா அருந்தி அருந்தி வந்து உன்மத்த நிலையில் இருக்கிறா, அவள் கண்டிப்பாக நல்ல பெண்ணாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அவ காமாந்தகையாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி தேவியையே இந்த இடத்துல வந்து அவன் திட்டுறான். தேவி தெளிவா சொல்றாங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, நான் நபும்சகத்தை கணவனாக ஏற்க மாட்டேன், ஏன்னா நான் ஆணின் கையால் மரணம் அப்படிங்கிற ஒரு வரத்தை வாங்காம பெண்ணின் கையால் மரணம்னு மகிஷாசுரன் வரத்தை வாங்குறான். அதனால பெண்ணின் கையால் என்று மரணத்தை வாங்கியதால், அந்த வரத்தை வாங்கியதால் அவன் நபும்சகம் அப்படின்னு சொல்லி தேவி அந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. அப்படி எல்லாம் தெளிவா சொன்னதுக்கு அப்புறமா கூட தேவியையே அவன் வந்து இந்த இடத்துல திட்டுறான். அப்ப நாம எல்லாம் எம்மாத்திரம். அதாவது ஒரு விஷயம் இருக்கு, அசுரர்கள் வந்து தேவியோட சண்டை போடும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு அசுரன் வந்து அவனால் வந்து ஜெயிக்க முடியல தேவியை. அப்போ அவன் ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளை தேவிக்கு எதிராக திருப்புறான். அப்போ தேவியோட சக்தி ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கப்புறமா சிவனே தோன்றி தான் தேவிக்கு தேவியோடைய சக்தியை வந்து கொடுக்குறாங்க. இதுதாங்க நம்மளுடைய எதிரிகள் நமக்கு செய்யக்கூடிய ஒரு மன ரீதியான ஒரு தொல்லை. என்ன அப்படின்னா, நம்மளுடைய கேரக்டரையோ இல்லை நம்மளையோ இந்த மாதிரி வெளி உலகத்தில் தப்பாக பரப்புறதோ, யாராவது நம்மளை தப்பாக சொல்லும்போது நாம் கண்டிப்பாக நம்மளுடைய மன வலிமையை நம்ம இழந்துருவோம். அது அவங்களுக்கு ரொம்ப தேவை, அதுதான் தேவை. நம்ம மேலே மேலே வளராமல் இருக்கிறதுக்கு அதுதான் தேவை. இந்த மாதிரியான சமயங்களில் நமக்கு உக்ர தெய்வ மந்திரங்கள் வந்து நமக்கு ரொம்ப வந்து பயன்படும். ஏன் அப்படின்னா ஒரு ஆத்ம பலத்தை நமக்கு கொடுக்கும். நல்லதையும் கெட்டதையும் ஒரே நேரத்தில் வந்து வழங்குற வல்ல ஒரு சக்தி உள்ள மந்திரம் அப்படிங்கிறதுனால தான் இதை மறைச்சு வச்சாங்க. அதாவது உக்ர தெய்வங்களை வழிபடும் போது பிழை ஏற்படாமல் இருக்கணும். சில பிழைகள் ஏற்பட்டு விட்டால் அது நம்மளையே பாதிக்கும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இந்த அதர்வண வேத சாரத்தை வந்து மறைத்து வைத்தார்கள். ஆனால் நம்மளுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் நிலையில், நம்மளுடைய குடும்பம் தகரும் நிலையில் அப்போ நாம உக்ர தெய்வ மந்திரங்களை உச்சரிப்பது தவறில்லை. இப்போ நரசிம்மரும் உக்ர தெய்வம்தான், அதையும் நாம ஜெபிக்கலாம். சில பேர் அதர்வண வேதத்துல இருந்தும் ஜெபிக்கிறாங்க. நிறைய மந்திரங்கள் இருக்கு. அது அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து மாறுபடும். அவங்க அவங்க ஜாதக ரீதியான தெய்வங்களை தேர்ந்தெடுத்து நாம அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வழிபடுவது நமக்கு சிறப்பை தரும். அதனால மந்திரங்கள் ஏதா ஆனாலும் நாம தெய்வத்தினோடு பக்தியோடு நாம் அந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது நமக்கு பலன் அதிகமாக இருக்கும். நம்ம சுயநலத்தோட வழிபடாம கொஞ்சம் பக்தியும் கடவுள் மேல மன தூய்மையும் வைத்து வழிபடும் போது கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும். மேலும் இந்த பெண் தெய்வ வழிபாடை மேற்கொள்ளும் போது நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களை கண்டிப்பாக மதிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த மகாலட்சுமி பூஜையாக இருந்தாலும் உக்ர தெய்வங்கள் பூஜையாக இருந்தாலும் நம்ம வந்து ஆமாம் நான் பூஜை பண்ணுவேன், ஆனால் வீட்டில் அம்மாவை திட்டுவேன், என் மனைவியை திட்டுவேன், அவமானப்படுத்துவேன், அடிப்பேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு பலன் தராது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் நம்ம திட்டிடுவோம் சில சமயத்தில், ஆனால் திட்டக்கூடாது. வெளி பெண்களாக இருந்தாலும் சரிதான், அவங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுடைய ஒரு கேரக்டரையோ அவங்களுடைய இயல்பையோ அவங்களுடைய நிலையையோ வந்து நம்ம தவறாக பேசக்கூடாது. இன்னொரு பெண்ணை பெண்ணை இழிவுபடுத்தக்கூடாது. ஒரே வார்த்தையில் சொன்னால் இதெல்லாம் நாம் செஞ்சோம் அப்படின்னா பெண் தெய்வ வழிபாட்டு முறையில் நமக்கு முழுமையான பலன் கிடைக்காது. எப்படி மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது நாம் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும், மனசை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி தான் பெண்களை இழிவுபடுத்தினால் நமக்கு அந்த மந்திர பலன் கிடைக்காதுங்க. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் கஷ்டப்படுது அப்படின்னா பெண்கள் அந்த இடத்துல மதிக்கப்படுறது இல்லை. நிறைய பேர் பெண்களை துன்புறுத்துறாங்க. அதனாலேயே அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் இல்லாமலும் போவதுண்டு. அதனால நாம் எல்லாருமே, நான் இங்கே ஆணையும் பெண்ணையும் ஒன்று போல தான் சொல்கிறேன். ஆணும் பெண்ணையும் மதிக்க வேண்டும், பெண்ணும் ஆணை மதிக்க வேண்டும். அப்போந்தான் அந்த குடும்பம் வந்து ஒரு நிம்மதியான ஒரு நிலைக்கு வரும். இல்லை அப்படின்னா நமக்கு மகாலட்சுமி வாசம் இல்லை அந்த இடத்துல அப்படின்னாலே கண்டிப்பாக பூத பிரேத பிசாசுகளுடைய தொல்லை, எதிரிகளுடைய தொல்லை, இந்த மாதிரி எல்லா தொல்லையும் தனியாக தானே வந்துவிடும். அதனால நாமளும் மந்திரங்களை ஜபிக்கலாம். இந்த மந்திரங்கள் எல்லாமே எதுக்கு அப்படின்னா நம்மளை ஆன்மீக பாதையில அழைத்து கொண்டு போவதற்குத்தான். நம்ம கேட்ட வரங்களையும் கொடுத்து நம்மளை வந்து முக்தி பாதைக்கு அழைச்சிட்டு போகுது. அது நீங்கள் காளியா இருந்தாலும், அது தேவி லலிதா திரிபுர சுந்தரியா இருந்தாலும், துர்கா தேவியா இருந்தாலும் எல்லாரும் நம்மளை அழைச்சிட்டு போகிறது முக்தியை நோக்கித்தான். அப்படிப்பட்ட இந்த மந்திரங்களை ஜபித்து நாமும் பலன் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.